இன்றைக்கி நம்ம anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப விசேஷமானது என்னென்னா, வீட்டில் வந்து செல்வங்கள் நிறைந்திருக்க அஷ்டலக்ஷ்மி சாம்ராஜ்யம் கொண்டு வர ஒரு அற்புதமான மந்திரம் சொல்லுங்க சார் அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தா. பொதுவாகவே அஷ்டலக்ஷ்மியினுடைய நாமங்கள் சொல்கிறதே ரொம்ப விசேஷம். கஜலக்ஷ்மி நமக, சாந்தலக்ஷ்மி நமக, இப்படி ஒவ்வொரு தேவியினுடைய லக்ஷ்மியினுடைய நாமத்தை சொல்கிறதே ரொம்ப விசேஷம். அந்த அஷ்டோத்திரம் படிக்கிறதே ரொம்ப சிறப்பு. ஆனால் இன்றைக்கி ஒரு மந்திரம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மந்திரம் நீங்கள் நெட்டில் எடுத்து அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை உங்கள்கிட்ட புஸ்தகம் இருந்தால் நீங்கள் அதை வந்து அந்த புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணில் இன்றைக்கி நம்மளுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அதை வைப்பாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அஷ்டலக்ஷ்மி அம்பாளுடைய ஒரு அற்புதமான ஸ்லோகங்கள் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு இந்த மந்திரம் மனப்பாடமாக தெரியும். சுமனச வந்தித சுந்தர மாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகண மண்டித மோக்ஷ பிரதாயினி மஞ்சுளபாஷினி வேதனுதே பங்கஜவாசினி தேவசுபூஜித சத்குணவர்ஷினி சாந்தயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதி லக்ஷ்மி சதா பாலயமாம். இப்படி ஒவ்வொரு தேவியினுடைய ஸ்தோத்திரங்கள், அதாவது ஒவ்வொரு தேவியினுடைய மந்திரங்கள், அம்பாளுடைய மந்திரம் வந்து இருக்குது. அஷ்டலக்ஷ்மி மந்திரம். இந்த மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகம் ஸ்தோத்திரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். நான் சொன்னது நீங்கள் இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும் வீட்டில். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டோ அல்லது அந்த புஸ்தகம் வாங்கிட்டோ, எனக்கு அந்த புஸ்தகம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய நம்பருடைய ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை வந்து படிச்சுக்கலாம். மகாலட்சுமி மந்திரம் சொல்ல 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 மிகப்பெரிய தேஜஸ், மிகப்பெரிய வைப்ஸ் வந்து உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். அதை நம்ம வந்து உணர முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான செல்வங்கள் சேரக்கூடிய மந்திரத்தை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். இந்த ஒரு நல்ல நாள் அன்னைக்கு நிறையா பேர் இந்த மேட்ரிமோனி சம்பந்தமான விஷயங்களுக்காக புக் பண்ணுறாங்க. இலவச பதிவு தான். Seven three nine seven three nine four eight two nine. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.